ஒரு உண்மையை உரக்க சொல்லப் போகிறேன். அறியாமைதான் ஆசீர்வாதம். எல்லா விதமான அறியாமையையும் போக்க வேண்டிய அவசியமில்லை. போக்கவே கூடாத அறியாமைகள் என்று பல விஷயங்கள் வாழ்க்கையில் உண்டு. முடிந்த அளவு பலவீனத்தை சரி செய்வதற்குரிய அறியாமையை மட்டும் சரி செய்யுங்கள். மற்ற அறியாமைகள், மற்ற மடத்தனங்கள் உங்களுக்குள் இருப்பதுதான் சந்தோஷம். அதுதான் வாழ்க்கை முழுவதும் உங்களுடைய ஆனந்தத்தை நிலைக்க வைக்கும். அறியாமையை அறியத் தொடங்கி விடாதீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்குவதுடன் மற்றவருடைய அறியாமையை போக்குகிறேன் என்று அவர்களுடைய வாழ்க்கையும் பாழாக்க வைத்துவிடும். எல்லாமே மனோபாவம் சார்ந்தது தான். அது உண்மையாக இருந்தாலும் சரி, அது பொய்யாக இருந்தாலும் சரி, அந்த மனோபாவத்தின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கை இயங்குகிறது, இயங்கும். எனவே பலவீனம் சார்ந்த அறியாமையை தவிர மற்ற எல்லா அறியாமைகளையும் மற்ற எல்லா மடத்தனங்களையும் வைத்து கொள்ளுங்கள். ஞானம் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கும்.